வீடியோ எடுக்கிறேன், பொறுமையாக எடுங்க, பொறுமையாக ப்ரோ. கொஞ்சம் நான் வந்து ப்ரோ.
பெருசா ப்ரோ?
ம்,
நீங்கள் நான் அதில்
எத்தனை கிலோ இருக்கும்?
குறைஞ்சது 4 கிலோ இருக்கும்
என்ன சொல்றீங்க?
அப்படின்னு எனக்கு தோணுது.
எதிர்பார்க்கவே இல்லையே.
ப்ரோ சூப்பரு. நீங்கள் குறுக்கால பொறுமையாவே குச்சிக்கு போதா?
என்ன ப்ரோ ஸ்டிக்கே வளையுது? என்ன பெருசு ப்ரோ?
ஓ பார்த்து வரட்டா
பார்த்து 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 பார்த்து.
வரட்டா? குச்சிக்கு போகுது,
வேணாம் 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 வேணாம், அது இன்னும் தூரத்தில் இருக்கு.
குச்சிக்கு போகுது.
அதான் நானும் பார்க்குறேன்.
குச்சி அங்கே அங்கே விட்றாதீங்க.
ஏய் வாழை
ஓ
வாழ வாழ
தான்டா, வாழை தான்.
வாழா?
வாழ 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 வாழ. பார்த்து ப்ரோ, பார்த்து ப்ரோ.
ஓ ஓ சூப்பர்.
ஏய் செம சைஸ், செம சைஸ்.
இரு பொறு பொறு பொறுமை பொறுமையா இரு இரு.
நில் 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 நில். ஏய் வீடியோ எடுக்கிறத விட்டுட்டு மீன் எடுக்கடா யாராவது.
எப்படி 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 சரியான சைஸ் அதுவும் ப்ரோ.
மீன்றா வாழை மீன்.
செம்ம லக்கு நமக்கு போட்டோம்.
ப்ரோ அந்த வீடியோ அனுப்பி தரணும் ப்ரோ. செம்ம மீன்.
அவர் உங்களுக்கு முன்னாடி போட்டுருவார். இதில் நீங்களும் எதிர்பார்க்கல
எனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
எப்பா நானே எதிர்பார்க்கல இந்த சைஸ், நான் எதிர்பார்க்கவே இல்லடா.
நான் அதே பாருங்க இப்போ உடனே அப்லோட் பண்ணுவோம் அதில்.
ப்ரோ, நீங்கள் எதிர்பார்க்கல. இவங்க எங்கே பிடிக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிருப்பாரு.
ப்ரோ அப்படியே மீன் ப்ரோ, அப்படியே மீன்.
ப்ரோ இருங்க,
லிப்பரே உள்ள போலடா.
நான் எதிர்பார்க்கல. நானு
செம்ம சைஸ், நான் இந்த சைஸ் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் என்ன சொன்னேன் ப்ரோ?
என்ன இருக்கும்?
ஏ நல்ல ஹூக்கப்பு கிட்ட, அதனால தான்.
ஆ சரியான உப்பு. வீடியோ எடுக்கிறத விட்டு மீனை பிடிங்கடா. சரி, இந்த நேரத்தில் மீனை தூக்க போனால் எனக்கு இது ஆயிடுச்சு, இதாகிடுச்சு.
வாய பாரு, எப்பா என்ன பெரிய வாய்.
நான் சைடில் கை விடலான்னு பார்த்தேன், பயந்துக்கிட்டு விடல.
வேணாம் வேணாம் வேணாம், விடாத விடாத.
சைடில் விடக்கூடாது ப்ரோ. வந்து சக்ஸஸ் ப்ரோ.
அடிச்சு வச்சிட்டோம்.
அதான் அரியலூர் ட்ரிப்பே சக்ஸஸ் பண்ணிடுச்சு இந்த ஒரு மீன்.
போதும் போதும் சாமி, சந்தோஷமாக போயிடுவான்.
அப்படியே அப்படியே இருங்க. அதே மாதிரி நானும் ஒன்று எடுத்துக்கிறேன்.
கிளியராக பார்த்தேன் எடுத்தது.
சரியான ஸ்ட்ரைக்காக வந்துச்சு.
அது செம்ம சைஸ் போயிடுச்சு.
சில நேரம் எடுக்காது. நான் இதுதான் ஒரு பிரச்சனை. நம்மளால் பயந்துட்டானா அவ்வளோதான்.
அது சரியான சைஸ்.
ஆ என்ன ஸ்ட்ரைக்கு?
அரியலூர்லேயே இந்த சைஸ். ம்,
இங்கே இருக்கிறதெல்லாம் பெருசாக தானே இருக்கும். எந்த குத்து குத்துறீங்க உள்ள?
ஒன்றும் போடல.
நான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் மாதிரி திரும்ப வர்றது சிரமம்தான். நல்லா எடுத்துக்கிட்டு நின்றுருந்துருக்கு. அப்போ முன்னாடிலேருந்து அதுதான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கேன்.
அதான் எடுத்து சிலேபி அடிச்சிட்டு இருந்தது.
ஓ, நான் இந்த இதையே நான் பார்க்கலண்ணே. எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா?
நான் லைட்டாக அடிச்சுட்டு விட்டுருச்சுன்னு நினச்சேன்.
ஆ அண்ணா லெஃப்ட்டு போகுதுண்ணே, கொஞ்சம் உஷாராக இருந்துங்கண்ணே.
இல்லை, நம்ம இந்த இதுக்கு இந்த சைடு வந்து எடுத்து.
நான் எடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொறுமையாக எடுண்ணே, எனக்கே பதட்டம் ஆயிடுச்சுண்ணே. சரியான சைஸ்ண்ணே. லிப் கிரிப்பர் எடுத்துக்கிட்டா இல்லை அப்படியே தள்ளி விட்டுட்டா?
இல்லை இல்லை, அப்படியே தள்ளி விட்டு எடுத்துரு.
ம் போட்டா
கிட்ட வா, கிட்ட வந்துரு.
பொறுமை பொறுமை பொறுமை. உங்கள் ஓட விட்டே ஓட விட்டே பிடிங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பார்த்துக்கலாம்.
ம்.
ஏறுது. ஆ
இல்லை இல்லை, போகாத போகாத போகாத, டயர்டாகல அது. ஏன் வந்துருச்சு வந்துருச்சு. இல்லை, ஓடு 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 ஓடு.
அது என்னை பார்த்தா தானே ஓடுது. ஆ இங்கே வருது. பார்த்து பார்த்து பார்த்து. சைஸ் சரியான சைஸு. பொறுமையாக அங்கே பார்த்து. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, பொறுமையாக பொறுமையாக பொறுமையாக.
நான் சொன்னேன்ல, அது இன்னும் டயர்டாகல.
ஆ டயர்டாக இருப்ப. சைஸ் கொஞ்சம் பெருசு, அதோட பெருசு. ஆ ஆ, ஆ. இப்போ விட்டு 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 இல்லைங்கண்ணே. எடுத்துட்டா?
நான் எடுத்துரு எடுத்துரு. ஏ
நான் இறங்குனேன்னா அது இதாகுதுண்ணே.
லீடரை பிடிச்சி வண்டியா. ஆ,
சைஸ் சரியான சைஸு, கலரு செம்ம கலர்ண்ணே.
இது செம்ம சைஸ் அதை விட. ஐயோ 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 ஐயோ, என்ன சைஸ் இது? இது எப்படி 6 கிலோ இருக்கும்?
ஆ size colour super colour.
ஏய், லைட்டாக தான்டா பட்டுது. லைட்டாக பட்டுட்டு ஐயோ விட்டுருச்சு அப்படின்னு நினச்சேன். அடுத்து பார்த்தா இன்னும் லைட்டாக பட்டு.